Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் ஏப்ரல் 21. பயத்திலிருந்து விடுதலை தரும் விசுவாசம். இன்று பயமானது நம் நாட்களில் இருப்பது போல் இதற்கு முன் ஒருபோதும் இருந்ததில்லை. கடைசி நாட்களில் பூமியின் மேல் இனி என்ன ஆபத்து வருமோ என எதிர்பார்த்து பயப்படுவதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும் என்றார் இயேசு. லூக்கா 21ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஆனால் நாமோ இப்படிப்பட்ட சமயத்தில்தான் பயமின்றி நிமிர்ந்து பார்த்து கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கி நம்முடைய தலையை உயர்த்த வேண்டும் என இயேசு புத்தி சொன்னார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 28வது வசனம். நமக்கு ஓர் சர்வ வல்லமையுள்ள பிதா இருக்கிறபடியால் நாம் நிச்சயமாக அனாதைகள் இல்லை. எனவே இனியும் நாம் அனாதைகள் போல் நடந்து கொள்ளாதிருப்போமாக. நீங்கள் பயத்தினாலும் பதட்டத்தினாலும் ஆட்கொள்ளப்படுவீர்கள் என்றால் உங்கள் பரம தகப்பனை நீங்கள் நிந்திக்கிறீர்கள் என்பதுதான் பொருள். இதன் மூலம் நீங்கள் அவரிடம் கூறுவது யாதெனில், தேவனே, எனக்கு உம்மீது நம்பிக்கையில்லை என்பதுதான். மேலும் என்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்வதற்கு நீர் சத்துவமற்ற கையாளாகாதவர் என்றும் என் மீது உமக்கு அக்கறையே இல்லை என்றும் கூறுகிறவர்களாய் இருப்போம். ஆம், அவிசுவாசத்தால் நிறைந்த ஓர் இருதயத்திலிருந்து வருவதே இவ்வித சாட்சி ஆகும். நீங்கள் நிஜமாகவே தேவன் உங்களை அன்பு கூர்ந்து விசாரிக்கிறவர் என்று விசுவாசிப்பவர்களாய் இருந்தால் நீங்கள் எதற்காகிலும் கவலைப்பட அவசியம் உண்டோ? இரு பறவைகள் பேசிக்கொள்வதைப் போன்ற ஒரு பாடல் எனக்கு மிகுந்த சவாலாக இருந்தது. அந்த பாடல் யாதெனில், ராபின் குருவி ஓர் சிட்டுக்குருவியிடம் கேட்டது, சின்னஞ்சிட்டு குருவியே, சின்னஞ்சிட்டு குருவியே, இவ்வையகத்து மானிடர் இவ்விதம் சிதறிய மனமும் பதறியே ஓடி பயந்தே வாழும் காரணம் யாதோ? இனிய சிட்டுக்குருவியே, இதன் காரணமும் நீ அறிவாயோ? உடனே சிட்டுக்குருவி ராபின் குருவிக்கு பதில் கூறியது, நேசமுள்ள ராபினே, நேசமுள்ள ராபினே, நான் அறிந்த பதிலையும் கூறிட நீ கேளாயோ? என்னையும் உன்னையும் காத்திடவே பரம தகப்பன்தான் உண்டே. இந்த நல்ல பாக்கியமும் இம்மானிடர்க்கு இல்லையோ? இதுவே என் பதிலாக ஏற்றிடுவாய் ராபினே. பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஜெபிப்போமா? அன்பின் சற்குருவே, பயம் நிறைந்த இந்த உலகில் பிதாவண்டையில் காணப்படும் சம்பூர்ண பாதுகாப்பை அருளும். உம் அன்பை விசுவாசித்து பயமின்றி வாழ்ந்திட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.